வணக்கம். இது லண்டனில் நிகழ்ந்த ஒரு தற்செயலான கண்டுபிடிப்பு. காகித ஆவணங்களை டிஜிட்டல் மயமாக்கும் போது ஒரு கடிதம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கடிதம் ஏற்படுத்திய விடயம்தான் இவ்வாறு கூறுகின்றார் சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் இயக்குனர் பிரான்சிஸ் ஹாரிசன் அம்மையார். இந்த சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் தான் ஜாஸ்மின் சுக்கா அம்மையார். தமிழர்கள் மறந்துவிட முடியாதவர்கள். மீண்டும் பழைய விடயம் வெளிவருகின்றது. பிரான்சிஸ் ஹாரிஸ் அம்மையார் கூறிய விடயத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா? லண்டனில் நிகழ்ந்த ஒரு தற்செயலான கண்டுபிடிப்பே இந்த சம்பவத்தை மீண்டும் கண்டறிந்து கொள்வதற்கு வழிவகுத்தது. தமிழ் தகவல் மையத்தின் காகித ஆவணங்களை டிஜிட்டல் மயமாக்கும் போதுதான் இந்த கண்டுபிடிப்பு நிகழ்ந்தது. 80களின் பிற்பகுதியில் பாதுகாத்து வைக்கப்படுவதற்காக விமான தபால் மூலம் லண்டனுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஆவணங்களை நான் வாசித்துக் கொண்டிருந்த போதுதான் ஒரு கடிதம் எனது கவனத்தை ஈர்த்தது. இந்திய எமதிப்படையைச் சேர்ந்த கேப்டன் மேனன் என்பவர் தன்னிலை மறந்து செயல்பட்டதாக தோன்றினார் என குறிப்பிடப்பட்டிருந்த அக்கடிதத்தில் உள்ளூர் பிரஜைகள் குழுவைச் சேர்ந்த 12 உறுப்பினர்கள் கையொப்பமிட்டிருந்தனர். அந்த பெயரை பார்த்ததும் என் மனதில் பொறியொன்று தோன்றியதென்று குறிப்பிடுகின்றார் பிரான்சிஸ் ஹாரிசன் அம்மையார். இணையத்தில் தேடி பார்த்தபோது அவரை பற்றிய பல தகவல்கள் வெளிப்பட்டன. அக்கடிதத்தில் கையெழுத்திட்டவர்களில் யாராவது இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா என்று இலங்கையில் உள்ளவர்களிடம் கேட்டேன். ஆனால் பலன் ஏதும் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் லண்டனில் உள்ள இளம் தமிழ் புகலிட கோரிக்கையாளர்களிடம் வல்வெட்டித்துறையில் இருந்து யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டேன். மேலும் அவர்களுக்கு அந்த கடிதத்தை காட்டினேன். உடனடியாகவே அதில் இருந்தவர்களில் ஒருவர் வல்வெட்டித்துறையிலிருந்த தன் நண்பனின் தாத்தாவுடன் என்னை தொடர்பு படுத்தி விட்டார். இவ்வாறு லண்டனில் உள்ள சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் இயக்குனர் பிரான்சிஸ் ஹாரிசன் அம்மையார் கூறுகின்றார். அது எந்த விடயம் என்பதை நாமும் பார்க்கலாமா, கேட்கலாம். 80களின் பிற்பகுதியில் இலங்கைக்கு வந்த இந்திய படைகளால் 35 வருடங்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட படுகொலையில் உயிர் பிழைத்தவர்களிடமிருந்து தகவல்களை சேகரித்து சர்வதேச மனித உரிமை சட்டத்தரணி தலைமையிலான அமைப்பினால் தயாரிக்கப்பட்ட புதிய அறிக்கை வடக்கில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் பிரான்சிஸ் ஹாரிசன் அம்மையார் தேடி கிடைத்த நபர்தான் அனந்தராஜ் மாஸ்டர். படுகொலையில் ஈடுபட்ட இந்திய ராணுவ அதிகாரிகளை கண்டறிந்து அவர்களை பொறுப்பு கூற செய்து பாதிக்கப்பட்டவரிடம் மன்னிப்பு கேட்டு இழப்பீடு வழங்குமாறு இந்திய அரசை கேட்டுக்கொள்வதாக தென்னாப்பிரிக்காவை தளமாக கொண்ட சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தினால் இன்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இலங்கையில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இறந்த சடலங்களின் துர்நாற்றமும் எரிந்த மணமும் கலைந்து போவதற்கு முன்னரே உயிர் தப்பியவரிடமிருந்து வாக்குமூலங்களை கவனமாக பதிவு செய்து ஆவணப்படுத்திய தனியொருவரின் அசாதாரண செயல்பாடே இந்த அறிக்கை உருவாவதை சாத்தியமாக்கியது என்று வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் என்ற தலைப்பிலான 62 பக்க அறிக்கை குறித்து சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் நிர்வாக பணிப்பாளர் ஜாஸ்மின் சூக்கா அம்மையார் தெரிவிக்கின்றார்.
அது அனந்தராஜ் மாஸ்டர் எழுதிய வல்வெட்டித்துறை படுகொலையின் வாக்குமூலங்கள். அநியாயங்கள் நடைபெறும் போதே அவற்றை ஆவணப்படுத்துவது எதிர்கால பொறுப்புக்கூறல் செயல்பாட்டுக்கு செய்யப்படும் முதலீடாகும் என்பது இதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடமாகும். மேலும் நீதி கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைப்பதற்கு பல தசாப்தங்கள் கூட எடுக்கலாம். ஆனால் இழைக்கப்பட்ட மீறல்களும் துன்பங்களும் ஆவணப்படுத்தப்படாவிட்டால் அது சாத்தியமே இல்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். 1989 பாடசாலை அதிபராகவும் விஞ்ஞான ஆசிரியராகவும் இருந்த வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த நடராஜா அனந்தராஜ் என்பவர் இப்படுகொலை நிகழ்ந்தபோது தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு மயிரிழையில் உயிர் பிழைத்திருந்தார். சடலங்களை எரித்துவிட்டு வெறும் ஒரு சில நாட்களுக்குள்ளேயே பாதிக்கப்பட்டவரிடமிருந்து 200 வரையான சத்திய பிரமாணங்களை சேகரிக்க ஆரம்பித்திருந்தார். அதற்கு பின்னர் அவர் இந்தியாவுக்கு சென்று வல்வெட்டித்துறையில் நடந்ததை இந்திய அரசாங்கத்திடம் தெரிவித்ததோடு வல்வை படுகொலை என்ற ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டார். பல தசாப்தங்களாக நீடித்த போரில் அவருடைய வீடு இலங்கை இராணுவத்தினரால் தீக்கிரையாக்கப்பட்டதோடு அவர் சேகரித்த சத்திய பிரமாணங்களில் பாதிக்கு மேல் அதில் அழிவடைந்தன. தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான கட்சியான அதிபர் அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணி 1990களின் இறுதியில் இலங்கையில் நடவடிக்கைகளை மேற்கொண்ட இந்திய அமைதி காக்கும் படைகளை குரங்கு படையினர் என விமர்சித்தது. வல்வெட்டித்துறை படுகொலைகள் தொடர்பாக சுயாதீன விசாரணையை நிறுவவும் படுகொலையில் பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடுகளை உறுதிப்படுத்தவும் இலங்கையின் சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டம் இலங்கை அரசை கேட்டுக்கொள்கிறது. குறிப்பாக இந்தியர்களால் இராணுவ தளமாக பயன்படுத்தப்பட்ட உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியிலும் வல்வெட்டித்துறையிலும் 10 இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் புதைக்கப்பட்டதாக நம்பப்படும் புதைகுழியை இலங்கை அகழ வேண்டும் என்றும் அந்த செயல் திட்டம் பரிந்துரைத்துள்ளது. இலங்கையின் வல்வெட்டித்துறையில் 35 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த படுகொலைக்கு இந்தியா முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தலைப்பிலான முழுமையான ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டது. ஜொகனபஸ் 80களின் இறுதியில் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட இந்திய அமைதி காக்கும் படையினரால் 35 ஆண்டுகளுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட படுகொலையில் உயிர் தப்பியவர்களின் வாக்குமூலங்களை தொகுத்து அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த படுகொலையில் ஈடுபட்ட இந்திய இராணுவ அதிகாரிகளை அடையாளம் கண்டு அவர்களை படுகொலைக்கு பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவரிடம் மன்னிப்பு கோருவதுடன் அவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்க வேண்டும் என்றும் இந்திய அரசாங்கத்திடம் இந்த அறிக்கை கோரிக்கை விடுக்கின்றது. ஒரு படுகொலையின் வாக்கு மூலம் என்ற இந்த அறிக்கையானது 1980 ஓகஸ்டில் வல்வெட்டித்துறை மக்களை இலக்கு வைத்து 3 நாட்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் விவரிக்கின்றது. இந்த படுகொலையில் 5 சிறுவர்கள், ஒரு குழந்தை உட்பட 60க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டார்கள்.
இறந்த சடலங்களின் துர்நாற்றமும் எரிந்த மணமும் கலைந்து போவதற்கு முன்னரே உயிர் தப்பியவரிடமிருந்து வாக்குமூலங்களை கவனமாக பதிவு செய்து ஆவணப்படுத்திய தனி ஒருவரின் அசாதாரண செயல்பாடே இந்த அறிக்கை இன்று உருவாவதை சாத்தியமாக்கியுள்ளது. இப்பொழுது இந்த ஆவணத்தை சாத்தியமாக்கியவர் அனந்தராஜ் மாஸ்டர். 1989 பாடசாலை அதிபராகவும் விஞ்ஞான ஆசிரியராகவும் இருந்து வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த அனந்தராஜ் இந்த படுகொலை நிகழ்ந்தபோது தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு மயிரிழையில் உயிர் தப்பினார். சத்திய பிரமாணங்களை எல்லாம் சேகரித்தார். பின்னர் டெல்லிக்கு சென்று வல்வெட்டித்துறையில் நடந்ததை இந்திய அரசாங்கத்திடம் தெரிவித்தார். வல்வை படுகொலை என்ற ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டார். பல தசாப்தங்கள் நீடித்த போரில் அவருடைய வீடு அழிக்கப்பட்டது. லண்டனில் நிகழ்ந்த ஒரு தற்செயலான கண்டுபிடிப்பே இந்த சம்பவத்தை மீண்டும் கண்டறிந்து கொள்வதற்கு வழிவகுத்தது. பிரான்சிஸ் ஹாரிஸ் அம்மையார், சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் இயக்குனர், தேடி பார்த்து அனந்தராஜ் மாஸ்டரை கண்டுபிடித்து தொடர்புபடுத்தி இன்று இந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அந்த பிரமாண பத்திரங்களில் சொல்லப்பட்ட விடயங்களை சுருக்கமாக அனந்தராஜ் சேகரித்து வைத்த பிரமாண பத்திரங்கள் 3 நாள் படுகொலையில் உயிர் பிழைத்தவர்களின் அனுபவ பகிர்வை பேணி பாதுகாக்கின்றன. வல்வெட்டித்துறை மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை தம்முன்னே இந்திய அமைதிப்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்படுவதை எவ்வாறு கண்டார்கள் என்பதை அது விவரிக்கின்றது. காயமடைந்த பலர் உயிர் பிழைப்பதற்காகவே இரத்த வெள்ளங்களில் செத்தவர்களில் போல் பாசாங்கு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். இன்று 2025 மார்ச் 2ஆம் நாளன்று வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையானது பல தசாப்தங்களாக இலங்கையில் நடந்த நூற்றுக்கணக்கான படுகொலைகளில் ஒன்றுதான் இது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இது அந்த நேரத்தில் மிகவும் கவனமாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் உடல்களின் எச்சங்கள் தோண்டி எடுக்கப்பட்டால் அவற்றை அடையாளம் காண்பது சாத்தியமாகும் என்பதுடன் இது குடும்பங்களுக்கும் சமூகத்துக்கும் அவருடைய ஏக்கத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும். வல்வெட்டித்துறை நிகழ்வானது உண்மை, நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்கான ஒரு பரிசோதனையாக இருக்க வேண்டும் என்று ஜாஸ்மின் சூக்கா அம்மையார் தெரிவித்துள்ளார். இதே ஜாஸ்மின் சூக்கா அம்மையார் பிறிதொரு நேர்காணலில் சொன்ன ஒரு விடயம் முக்கியமான விடயமாகும். தகவல்களை சேகரிப்பதுடன் அது தேசிய, பிராந்திய அல்லது சர்வதேச நீதிமன்றங்களில் அல்லது தீர்ப்பாயங்களில் எதிர்கால குற்றவியல் வழக்குகளுக்கு உதவுவதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதற்கு நல்ல பகுப்பாய்வு செய்யும். மேலும் உறுதி செய்யப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் நீதிமன்றங்களும் தீர்ப்பாயங்களும் குற்றங்கள் தொடர்பில் சட்ட அதிகாரத்தை கொண்டதாக எதிர்காலத்தில் உருவாக்கப்படலாம். அந்த நம்பிக்கையோடு மண்ணுக்குள்ளிருந்து முளைத்து வந்திருக்கின்றது இந்த அறிக்கை. விதைத்தவன் தூங்கலாம், ஆனால் விதைகள் உறங்குவதில்லை. நன்றி. நன்றி.